ஃபின்டெக்ன்ற ஒரு செக்டரில் இன்றைக்கி பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே வர காலத்தில் இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரப்போகிறது. இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ரொஃபஸர் விஜயபாஸ்கர் மாரிசெட்டி, அவர் ஐஐஎம் விசாகப்பட்டினத்தில் டீனாக இருக்கார். அதுக்கு முன்னாடி யூனிவர்சிட்டி ஆஃப் ஹைதராபாத்லேயும் ஐஐஎம் பெங்களூர்லேயும் ப்ரொஃபஸராக இருந்திருக்கார். இன்க்ளூஷன்ன்ற டாபிக் மேலேயே அவருடைய ரிசர்ச், ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன், இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி அவரோட பேசி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. இந்த FinTech செக்டரில் வரகாலத்தில் digitization and underlying technologies, cloud, A P I and security, இந்த ஆஸ்பெக்ட்ஸோட ஆதாரமாக வரகாலத்தில் வரப்போகிற ஜாப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கேளுங்கோ. இந்த முழுக்க இந்த பாட்காஸ்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கேட்டு உங்கள் வாழ்க்கையில் இன்ஃபார்ம்டு கெரியர் டிசிஷன்ஸ் எடுங்கோ. வணக்கம்.